Delta Weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு வணக்கம். இது வரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில வடகிழக்கு பருவமழை குறித்தான இரண்டாம் கட்ட விரிவான அறிக்கை தான் பார்க்க இருக்கிறோம். முதற்கட்ட அறிக்கை செப்டம்பர் முதல் வாரமே வெளியிடப்பட்டிருக்கு நமது முகநூல் மற்றும் யூடியூப் வலைத்தளங்கள்ல. அதே போல 2019ஆம் ஆண்டு முதல் இந்த நீண்டகால வானிலை அறிக்கை அப்படிங்கிறது வெளியிடப்பட்டு வருகிறது. 2020, 21 ஆகிய ஆண்டுகள்ல இயல்புக்கு அதிகமான பருவமழை இருக்கும் என்றும், 2022ஆம் ஆண்டு பருவமழை பொழிவு இயல்பை விட குறைந்து பதிவாகும், குறிப்பாக கடலோர மாவட்டங்கள்ல இயல்புக்கு குறைவான மழைப்பொழிவு பதிவாகும் என்றும், 2023ஆம் ஆண்டு கடலோர மாவட்டங்கள்ல இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவு, குறுகிய காலத்துல பெருமழை பொழிவு இருக்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தோம். அதனைத் தொடர்ந்து இந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டிற்கான முதற்கட்ட அறிக்கை செப்டம்பர் 9ஆம் தேதியே வெளியிடப்பட்டது. தற்போது பார்த்தீங்கன்னா இரண்டாம் கட்ட அறிக்கை இன்னும் வந்து தெளிவாக ஒரு விரிவான அறிக்கையாக பார்க்க இருக்கிறோம். இது குறித்தான இந்த நீண்டகால அறிக்கை குறித்தான மறு சீராய்வு அறிக்கை வந்து பருவமழையின் இறுதி நாட்கள்லையும் வெளியிடப்படும். என்னென்ன நம்ம எதிர்பார்த்தோம், என்னென்னலாம் நிகழ்ந்திருக்கு அப்படிங்கிறதும் இதுவுமே தொடர்ச்சியா நம்ம கடந்த சில ஆண்டுகளாக வெளியிட்டுட்டு வர்றதுதான். தற்போது வானிலை அமைப்பை பார்ப்போம். முதற்கட்ட அறிக்கையில எந்தவித மாற்றமுமே இல்லை. முதற்கட்ட அறிக்கை அதே ஒரு மைய கருத்தோட தான் இந்த காணொலியிலையும் நம்ம பயணிக்கிறோம். வானிலை மற்றும் வளிமண்டல அமைப்புகளை பார்க்கும் பட்சத்துல லானினா மற்றும் நியூட்ரல் டு நெகட்டிவ் ஐஓடி வடகிழக்கு பருவமழை காலத்துல தொடரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதாவது அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்கள்ல வலு குறைந்த லானினா தொடர்ந்து நீடிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. லானினா ஜனவரி மாதத்துல வலுவடைவதற்கான சாதக சூழலும் காணப்பட்டு வருகிறது. ஐஓடி இந்திய பெருங்கடல் பகுதியை எடுத்துக்கொண்டால் தற்போது நடுநிலையாக நீடிக்கிறது. இது நெகட்டிவ் நியூட்ரல் என்று சொல்லக்கூடிய நடுநிலையில தொடர்ந்து பயணிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது அக்டோபர் முதல் டிசம்பர் வரையிலான காலகட்டத்துல. அதே போல கடல் வெப்பநிலையை பொறுத்த மட்டில் தென்சீன கடல் மற்றும் மேற்கு பசிபிக் பெருங்கடல் பகுதி உலகிலேயே வெப்பமான பகுதியாக நிலவி வருகிறது. இது வரக்கூடிய நாட்கள்ல இதன் காரணமா கடல் சார்ந்த அலைவுகள் அந்த பகுதிகளில் நீண்ட நாட்கள் பயணிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்திய பெருங்கடலை பொறுத்த வரைக்கும் வெப்பநிலை தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. சராசரியாக 29 முதல் 30 டிகிரி செல்சியஸ் அளவிற்கு வங்கக்கடல் வெப்பநிலை வந்து காணப்பட்டு வருகிறது. இயல்பாகவே 26.5 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை ஒரு புயல் உருவாவதற்கு சாதகமான வெப்பநிலை. அப்படி பார்க்கும்போது நமக்கு இயல்பை விட அதிகமான வெப்பநிலை தான் நமக்கு தற்போது நிலவி வருகிறது. இது பருவமழைக்கு சாதகமாகவே அமையும். அடுத்தபடியாக கடல் சார்ந்த அலைவுகள், மேடன் ஜூலியன் என்று அழைக்கக்கூடிய MJO அலைவு, ராஸ்பி அலைவு, கெல்வின் போன்ற அலைவுகள் பார்க்கும் பட்சத்துல கடந்த சில மாதங்கள்ல இந்த கடல் சார்ந்த அலைவுகள் தென்சீன கடல் மற்றும் மேற்கு பசிபிக் பெருங்கடல் பகுதிகளில் நீண்ட நாட்கள் பயணித்திருக்கு. அந்த நிலையான அலைவாக தென்சீன கடல் மற்றும் மேற்கு பசிபிக் பெருங்கடல் பகுதிகளில் காணப்பட்டிருக்கு. இதே நிலை நவம்பர் மாதத்திலும் தொடரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக தென்சீன கடலில் இருந்து அடுத்தடுத்த நிகழ்வுகள் இந்திய பெருங்கடல் பகுதிக்கு, குறிப்பாக வங்கக்கடல் பகுதிக்கு வருகை தருவதற்கான சாதக சூழலும் காணப்பட்டு வருகிறது. அதே போல இந்த ஆண்டு மேற்கத்திய இடையூறு மற்றும் மேற்கத்திய தாழ்வு நிலையின் தாக்கம் குறைவாக இருக்கும். அதுபோல கீழே காற்று, அதாவது கீழ் திசை கிழக்கு காற்று வருகை தந்து மழைப்பொழிவு கொடுப்பதும் குறைவாக இருக்கும். எதனாலனா அந்த கடல் சார்ந்த அலைவுகள் மேற்கத்திய இடையூறு உருவாவதற்கு சாதகமாக அமையவில்லை. நீண்ட வருடங்களுக்கு பிறகு இந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா பருவமழை காலத்தில் பனிப்பொழிவும் அதிகரித்து காணப்படும். மழை இல்லாத வறண்ட நாட்கள்ல, இடைவெளி நாட்கள்ல பனிப்பொழிவு அதிகரித்து காணப்படும். குறிப்பாக விவசாயிகள் இதை கருத்தில் கொள்ள வேண்டும். நீண்ட நாட்களுக்கு கடந்த 4-5 வருடங்களை பார்த்தோமானால் பருவமழை காலத்துல வந்து பனிப்பொழிவு அப்படிங்கிறது மிக குறைந்து காணப்பட்டது. ஆனா இந்த ஆண்டு பனிப்பொழிவு அதிகரித்து காணப்படும். ஐப்பசி மாதமே பனிப்பொழிவும் வந்து தமிழகத்துல துவங்குவதற்கான சூழல் காணப்பட்டு வருகிறது. இதுதான் வந்து பிற காரணிகள், வளிமண்டலம் மற்றும் கடல் சார்ந்த காரணிகள். Weak La Nina, developing La Nina, neutral IOD, அதோட ஒரு சாதகமான கடல் வெப்பநிலை. கடல் சார்ந்த அலைவுகளை பொறுத்த வரைக்கும் கிழக்கு இந்திய பெருங்கடல், தென்சீன கடல், மேற்கு பசிபிக் பெருங்கடல் பகுதிகளில் சாதகமாக அமையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது போன்ற அமைப்புகள்ல வடகிழக்கு பருவமழை தொடங்க இருக்கிறது. அதே போல கீழ்திசை காற்றோ வலு குறைந்த சலனங்களோ இந்த ஆண்டு நம்ம எதிர்பார்க்க முடியாது. இந்த சலனங்களின் நகர்வு பார்த்தீங்கன்னா குமரிக்கடல், தென்மேற்கு வங்கக்கடல், அரபிக்கடல் நோக்கி நகர்வது மிக குறைவாக இருக்கும். எதன் காரணமாக அப்படின்னா அரபிக்கடல் பகுதிகளில் தற்போது சாதகமற்ற நிலை காணப்பட்டு வருகிறது. சப்ரசன் என்று சொல்லக்கூடிய ஒரு சாதகமற்ற வானிலை வந்து நிலவி வருகிறது. இதன் காரணமா நிகழ்வுகள் அரபிக்கடல் போவது அப்படிங்கிறது அரிதான ஒரு நிகழ்வாக இருக்கும். அரபிக்கடல் பகுதிகளில் சலனங்கள் உருவாவதும் மிக அரிதாக இருக்கும். இதுதான் நம்ம முதற்கட்ட அறிக்கையிலையும் தெரியப்படுத்தியிருந்தோம். இது போன்ற அமைப்புல அடுத்தடுத்து தாழ்வு பகுதிகள், தாழ்வு மண்டலங்கள், புயல் சின்னங்கள் இவை போன்ற ஒரு சலனங்கள் சார்ந்த மழைப்பொழிவு தான் தமிழகத்துல எதிர்பார்க்கப்படுது. குறிப்பா வடகடலோர மாவட்டங்கள் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள்ல குறுகிய காலத்துல அதீத மழைப்பொழிவுக்கும் அதே போல தாழ்வு மண்டலம், புயல் போன்ற புயல் சின்னங்கள் போன்றவை கரையை கடப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. கடந்த ஆண்டுகள் ஒப்பிடும்போது சென்னையை மையமாக வைத்து நிகழ்வுகள் இருந்தது. இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்களை மையமாக வைத்து நிகழ்வுகள் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. டெல்டா மாவட்டங்களை மையமாக வைத்து நிகழ்வுகள் கரையை கடக்கும் போது வட தமிழகம் சென்னையிலும் மழை இருக்கும், டெல்டாவிலும் மழை இருக்கும். அதன் காரணமா ஒட்டுமொத்த சென்னை முதல் தஞ்சாவூர் வரையிலான பகுதிகள், வந்து மிக எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. அடுத்தடுத்த சலனங்கள், அடுத்தடுத்த புயல் சின்னங்கள் கரை கடக்கும் போது சென்னை முதல் திருவாரூர், தஞ்சாவூர் வரையிலான அந்த வடகடலோர மாவட்டங்கள்ல குறுகிய காலத்தில் பெருமழை பொழிவுக்கும், அதே போல மழை சலனங்கள் சார்ந்த மழைப்பொழிவுக்கும் இயல்புக்கு அதிகமான மழைப்பொழிவுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா கடலோரம் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் இதனை ஒட்டி இருக்கக்கூடிய கடலோரத்தை ஒட்டிய உள் மாவட்டங்கள், அதாவது ராணிப்பேட்டை, வேலூர், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இயல்புக்கு சற்றே அதிகம் என்ற நிலையில வடகிழக்கு பருவமழை அமையும். அதன் பிறகு வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய உள் மாவட்டங்கள், இந்த மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இயல்பை ஒட்டி மழைப்பொழிவு அமையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதாவது திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, சேலம், கரூர், நாமக்கல், ஈரோடு, திருப்பூர், இது போன்ற மாவட்டங்கள்ல இயல்பை ஒட்டி, அதாவது கொங்கு மண்டலம் மற்றும் மேற்கு மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு இயல்பை ஒட்டி இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஒரு சில மாவட்டங்கள்ல இயல்புக்கு குறைவான மழைப்பொழிவையும் நம்ம எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டங்கள்ல இயல்பான மழைப்பொழிவை எதிர்பார்க்கலாம். தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்கள்ல இயல்புக்கு குறைவான மழைப்பொழிவு அல்லது இயல்பை ஒட்டி மழைப்பொழிவு இருக்கக்கூடும். அதே போல தெற்கு உள் மாவட்டங்களான தென்காசி, தேனி, விருதுநகர், மதுரை, திண்டுக்கல் போன்ற மாவட்டங்கள்லையும் மழைப்பொழிவு இயல்பை ஒட்டி இயல்புக்கு சற்றே குறைவாக பதிவாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதாவது குமரிக்கடல் மற்றும் அரபிக்கடல் பகுதிகளுக்கு நிகழ்வுகள் இல்லை என்பதன் காரணமாக அடுத்தடுத்த சலனங்கள் வட தமிழகத்தில் கரையை கடப்பதற்கும் டெல்டாவில் கரை கடப்பதற்கும் சாதகமாக இருப்பதன் காரணமா தென் மாவட்டங்கள், தெற்கு உள் மாவட்டங்கள்ல மழைப்பொழிவு இயல்புக்கு சற்றே குறைவா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஒட்டுமொத்த தமிழகத்திற்கும் மழைப்பொழிவு இயல்பை விட சற்று அதிகம் என்ற நிலையில முடிவடையும். அதாவது சராசரியாக 44 சென்டிமீட்டர் அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்கள்ல தமிழகம் மழை பெற வேண்டும். ஆனா இந்த ஆண்டு 2024ஆம் ஆண்டை பொறுத்த வரைக்கும் 42 முதல் 50 சென்டிமீட்டருக்கு இடைப்பட்ட அளவில் வந்து வடகிழக்கு பருவமழை மழையை கொடுக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இது இயல்பை விட சற்று அதிகம் அப்படின்னு எடுத்துக்கலாம். வடகடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்ல இயல்புக்கு மிகுதியான மழைப்பொழிவு, குறுகிய காலத்துல பெருமழைப்பொழிவு, அதே போல புயல் சின்னங்கள் கரையை கடக்கும் பகுதியாகவும் பார்க்கப்படுது. குறிப்பா நவம்பர் மாதத்துல வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து மழை சார்ந்த நிகழ்வுகளை கொடுக்கும். பிறகு டிசம்பர் மாதத்துல வடகிழக்கு பருவமழை நிறைவு பெறும் தருவாயில பாத்தீங்கன்னா ஒரு காற்று பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய தீவிரமான வலுவான புயல் வட தமிழக கடற்கரையோர பகுதிகளில் கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதாவது தானே, வர்தா, கஜா போன்ற ஒரு புயல் காற்று மழைப்பொழிவுடன் சேர்த்து காற்று பாதிப்பையும் ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு ஒரு புயல் சின்னம் வந்து டிசம்பர் மாதத்துல வட தமிழகத்துல கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா சென்னைக்கும் நாகைக்கும் இடையே கரை கடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. எந்த பகுதியை மையமாக வைத்து கரையை கடக்கும் என்பதெல்லாம் வந்து நம்ம நிகழ்வுகள் உருவாகும் போது, நிகழ்வுகளை நெருங்கும் போது தெளிவாக குறிப்பிடலாம்.
நவம்பர், டிசம்பர் மாதங்கள்ல இயல்பாக பெய்ய வேண்டிய வடகிழக்கு பருவமழையை விட இயல்புக்கு மிகுதியான மழைப்பொழிவே எதிர்பார்க்கப்படுது. குறிப்பா நவம்பர் மாதத்துல சராசரியாக 18-19 சென்டிமீட்டர் மழை பெற வேண்டும். இந்த ஆண்டு அதை விட அதிகமாக மழை பெறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. டிசம்பர் மாதத்திலும் சராசரியாக 9 சென்டிமீட்டர் மழை பெற வேண்டும். 9 சென்டிமீட்டருக்கு மேல் மழைப்பொழிவு பதிவாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஒவ்வொரு சுற்றுகள் மொத்தம் வந்து 5 முதல் 6 சுற்றுகளாக வடகிழக்கு பருவமழை அமையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த 6 சுற்றுகளுக்கும் இடையிடையே இடைவெளி இருக்கும். இந்த இடைவெளி நாட்கள்ல பனிப்பொழிவும் அதிகரித்து காணப்படும். விவசாயிகள் இந்த வருடம் பூச்சி தாக்குதல், அதே போல நோய் தாக்குதல் அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். ஏன்னா வானம் மேகமூட்டத்துடன் காணப்படுவதும் இந்த பனிப்பொழிவும் அதிகரித்து இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒட்டுமொத்தமா விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் சென்னை முதல் திருவள்ளூர் முதல் தஞ்சாவூர் வரையிலான பகுதிகளில் இருக்கக்கூடிய விவசாயிகள், வட தமிழக கடற்கரையோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்ட விவசாயிகள் நிறைய நாட்கள் மழை இல்லாத பனிப்பொழிவு நாட்கள், அதே போல குறைந்த நாட்கள்ல அதிக மழைப்பொழிவையும் சந்திக்கக்கூடிய பயிர் வகைகளை தேர்ந்தெடுப்பது நல்லது. அதற்கு தகுந்தாற்போல் தங்களது வேளாண்மை பணிகளை திட்டமிட்டுக் கொள்வது நல்லது. அதே போல மேற்கு மாவட்டங்கள் மற்றும் தெற்கு உள் மாவட்டங்கள், தென் மாவட்ட விவசாயிகள் மழைப்பொழிவு குறைவாக தேவைப்படக்கூடிய பயிர் ரகங்களை தேர்ந்தெடுத்து அதற்கு தகுந்த வேளாண்மை திட்டங்களை நீங்க திட்டமிட்டுக் கொள்வது நல்லது. அதே போல அக்டோபர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் அக்டோபர் 15ஆம் தேதி வரைக்கும் தமிழகத்துல பரவலாக மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுது. அது குறித்து இன்றைய தினம் வாராந்திர அறிக்கையும் வெளியிடப்பட்டிருக்கு. பிறகு தினசரி அறிக்கைகளும் வெளியிடப்படும். ஒட்டுமொத்தமாக வரக்கூடிய நாட்கள்ல தினசரி அறிக்கைகள் மற்றும் வாராந்திர அறிக்கைகள், மாதாந்திர அறிக்கைகள் என அனைத்து விதமான அறிக்கைகள் ஒவ்வொரு சுற்றுகள் தொடங்குவதற்கு முன்னதாக முதல் சுற்று, இரண்டாம் சுற்று அறிக்கைகள் என தெளிவான அறிக்கைகள் வழங்கப்படும். இதுதான் வடகிழக்கு பருவமழை 2024ஆம் ஆண்டு எதிர்பார்ப்பு. ஒட்டுமொத்த தமிழகத்திலும் இயல்பான மழைப்பொழிவு இயல்புக்கு சற்றே அதிகமாக அமையலாம். 42 முதல் 50 சென்டிமீட்டருக்குள்ளாக மழைப்பொழிவு அமையும். இயல்பான மழைப்பொழிவு 44 சென்டிமீட்டர். இயல்புக்கு அதிகமான மிகுதியான மழைப்பொழிவு உள்ள மாவட்டங்கள் அப்படின்னா வடகடலோர மாவட்டங்கள் மற்றும் டெல்டா மாவட்டங்கள், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டங்கள். இயல்புக்கு மிகுதியான மழைப்பொழிவு, குறுகிய காலத்துல பெரும் மழைப்பொழிவு. இந்த மாவட்டங்கள்ல புயல் பாதிப்புக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இது வந்து வடகடலோரத்துல கரையை கடக்கலாம் அல்லது மத்திய மாவட்டங்கள்ல கரை கடக்கலாம். நிகழ்வு உருவாகும் போதுதான் அந்த காற்று பாதிப்பு புயல் எந்த மாவட்டங்கள்ல மையமா வைத்து கரை கடக்கும்ங்கிறது தெளிவு கிடைக்கும். வடகடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டங்களை ஒட்டி இருக்கக்கூடிய உள் மாவட்டங்கள் வேலூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், திருச்சி போன்ற மாவட்டங்கள் இயல்புக்கு சற்று அதிகமான மழைப்பொழிவு. அதன் பிறகு மேற்கு மாவட்டங்கள், கொங்கு மண்டலம் மற்றும் தென் மாவட்டங்கள்ல இயல்பை ஒட்டி மழைப்பொழிவு அமையும். ஒரு சில மாவட்டங்கள்ல இயல்புக்கு குறைவான மழைப்பொழிவு அமையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
இதுதான் வடகிழக்கு பருவமழை 2024ஆம் ஆண்டு எதிர்பார்ப்பு. மொத்தமாக 5 முதல் 6 சுற்று மழைப்பொழிவு அமையும். நிகழ்வுகள் சார்ந்த மழைப்பொழிவு தான் இந்த வருடம். கீழே காற்றோ கீழ் திசை காற்றோ வலு குறைந்த சலனங்களோ கிடையாது. அதே போல தென் தமிழகத்தில் கடந்த ஆண்டு போல பாதிப்பை ஏற்படுத்தும் அளவிற்கு மழைப்பொழிவு இந்த ஆண்டு எதிர்பார்க்கப்படவில்லை. நன்றி.